வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் THANGAM TALKS. நேற்று ஒரு ஆடியோ வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் ஆலோசகராக இருக்கும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் பிரமுகருடன் பேசுகின்ற ஒரு ஆடியோ டெலிபோன் பேச்சுவார்த்தை வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் மிகவும் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அதுவும் புசி ஆனந்தன் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்தன் அவர்கள் விஜய் அவர்களை மதிப்பது இல்லை, கட்சிக்காரர்களையும் மூத்த தலைவர்களையும் சந்திக்க விடுவதில்லை மற்றும் அவர் எந்த முடிவையும் புசி ஆனந்தன் அவர்களை எடுத்து விடுகிறார். பெரிய கட்சியின் வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கிறார். இப்படி போனால் 2% ஓட்டு கூட வாங்க முடியாது என்று அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் ஆலோசகர், அரசியல் ஆலோசகர் ஜான் அவர்கள் இந்த ஆடியோவில் பேசியிருக்கிறார். வாங்க நண்பர்களே, ஆடியோவை நம்ம கேட்போம். நம்ம வாங்க.
வேணா இருக்கலாம். இது மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது, பிஜேபியோ டிஎம்கேவோ, அவ்வளவுதான், நீங்க காலி. அது ஸ்ட்ரக்சரு இது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றதுதான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் ஆனந்த் சார்ட்டி. ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த்தை பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசவும் மாட்டார். அதனால இவருக்கே புரிய வச்சு, இங்க பாருங்க அவர் தான் ஃபேஸ், நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணணும், தப்பு. நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும்? இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு, மன்றங்களா இருந்து வந்தது இல்ல. ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி, ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு. இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன, ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுலோன்னு 10ல 1ன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண என்ன ஆகும்? கட்சி உருப்படுமா? ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும்? எல்லா பார்ட்டிஸ்லயும் பிரசிடென்ட்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்க தான் ஃபேஸ். இவர் சென்டர்ல நிக்கிறார், சார் பக்கத்துல நிக்கிறார். எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே, அவரு ஒரு க்ளோஸ் நீட் டீம், அது ஓகே. வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல, நீங்க எதுக்கு பண்றீங்க? நீங்க பண்ணக்கூடாது இல்ல ஒண்ணு. ரெண்டாவது சரி பண்றீங்க, உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் அப்ரூவல் கொடுப்பாரு.
யூனிஃபைடா ஒரே ஒரே முகம், ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும்? இப்ப சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அது எப்படி போகாது இல்ல? நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சிஎம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும்தான், அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும். விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல, அது பெரிய தப்பு. இது 2% கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது. கேடர் பண்ணலாம், ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம். தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம். அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
அதுவும் ஒரு கல்ட்டு டைல்யூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார். இதெல்லாம் எந்த பார்ட்டிலையுமே. நீங்க டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் விடுங்க, கட்டுப்பாடு கட்சியில கூட விட மாட்டாங்க. ஓட்டு யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு, கருணாநிதிக்கு ஓட்டு, அண்ணாக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு, உதயநிதிக்கு ஓட்டு.
ஓ!
சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு? சென்ட்ரல் ஃபேஸ் யாரு? அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கும். ஏன் எடப்பாடி ஃபிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு?
Correct, correct.
Edappadi central face எடுபடாது, ஓபிஎஸ் எடுபடாது, சசிகலா எடுபடாது, அன்புமணி எடுபடாது, திருமாவளவன் எடுபடாது. யூனிவர்சலா கேஸ்ட் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ். அதுவும் சாதாரண ஆள் இல்ல, கல்ட். அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இது. நீங்க யாரு? நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான்? உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, தலைவர் வேஸ்ட் டம்மி, சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரப்பல இவர் தான் எல்லாம். இது தேராது. இது ரெண்டு கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம 4% எடுத்தாரு, வந்து 2 கூட தேராது. நான் 30%க்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு, பவருக்கு. எப்படி எந்த அலையன்ஸ் வருவான்? இன்னொன்னு சார், எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. எதை சொன்னாலும் டியூரிங் the டே இல்ல, நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சு நைட் டைம்.
நண்பர்களே, இந்த ஜான் ஆரோக்கியசாமி அரசியல் ஆலோசகர், தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பேசிய ஆடியோவை கேட்டிருப்பார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, தமிழக வெற்றி கழகத்தை செயல்பட விடாமல் தடுப்பது யார் என்று பார்த்தால் அவர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அவர்கள்தான். புஸ்ஸி ஆனந்தனால் கட்சி வளர்ச்சியடையாமல் தொண்டர்களை சந்திக்க விடாமல், தலைவர்களை சந்திக்க விடாமல் தடுப்பதும், அவர் என்ன சொல்கிறாரோ, புஸ்ஸி ஆனந்தன் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் இவர் விஜய் அவர்கள் செய்வார் என்று ஒரு கோணத்தில் கட்சி போய்கொண்டிருக்கிறது. இதனால் இந்த ஆடியோ வெளியீட்டுக்கு பின்னால் கட்சியின் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும், கட்சி வளர்ச்சி தடைபடும் என்பதற்காக புஸ்ஸி ஆனந்தன் அவர்கள் ஒரு மாவட்ட செயலாளர்கள் சந்திப்புக்கு இன்று ஏற்பாடு செய்திருக்கின்றார். விஜய் தான் கட்சி, கட்சி தான் விஜய் என்று சொல்வதற்காக பொறுப்பு மாவட்ட செயலாளர்களை அழைத்து இன்று பேச இருக்கின்றார். அதில் அவர் என்ன சொல்ல போகிறார் என்பது பார்ப்போம் நண்பர்களே. ஸோ இதிலிருந்து நாம் என்ன தெரியுது? ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் சரியான ஒரு கட்டமைப்பு இருக்க வேண்டும். விஜய் கட்சியில் வந்து சரியான கட்டமைப்பு இல்லாத காரணத்தினால்தான் இது இரண்டாம் கட்ட தலைவர்கள், ஒன்று, இரண்டு, இரண்டு கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், நான்காம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்லாத காரணத்தினால் இந்த கட்சியின் வளர்ச்சி தடைப்பட்டு இருக்கிறது. இதனால் இது வந்து தொடர்ந்தால் 2% ஓட்டுக்கு மேலே கிடைக்காது, விஜய் படுதோல்வி அடைவார் என்று விஜய் அவர்களின் அரசியல் ஆலோசகர் ஜான் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.